Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது எப்போவுமே நம்ம வீட்டில் சம்பா உப்புமா தான் செய்வோம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக சம்பா ரவையில் எப்படி பிரியாணி பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, பெரிய வெங்காயம் நான் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ரெண்டுமே ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம பண்ணுற உப்புமா வந்து யாருக்கும் ஓரளவுக்கு பிடிக்காமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே பீன்ஸ், கேரட் ரெண்டுமே நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டோம்னா பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்கும். நெக்ஸ்ட்டு பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். குழந்தைங்க ஒரு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இது பிடிக்காது. ஸோ இப்படி பண்ணி கொடுக்குறப்போ அவங்க இதை அவாய்ட் பண்ணாமல் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு எழுந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நான் ஆட் பண்ணியிருக்கிறது தயிர். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணதன் பிறகு கொத்தமல்லி, புதினா இது நான் ஆட் பண்ணியிருக்கேன். பே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பெப்பர் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டரை கப்பு சம்பா ரவைக்கு பார்த்திங்கன்னா ஆறு டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க சம்பா ரவையை நான் அதில் ஆட் பண்ணிட்டேன். குக்கர் மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டு இறக்குங்க. சூப்பரான சம்பா பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தியான டிஷ்ஷு. அட்டகாசமான இந்த சம்பா ரவை பிரியாணியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.